காலையில் மசூதிக்கு போய் தொழுதுட்டு தன்னுடைய மளிகை கடையை திறந்த தீன் காக்கா கேலண்டருடைய தேதியை கிழிச்சிட்டு உட்கார ஆரம்பித்தார். கடையில் வேலையை பார்க்க வேலையாட்கள் அங்கே இருக்கக்கூடிய சாமான்கள் எல்லாத்தையும் வந்து பரப்ப ஆரம்பித்தாங்க. வியாபாரம் ஆரம்பித்து சூடு பிடிச்சிக்கிட்டு இருந்த நேரம். அந்த நேரத்தில் கடைக்கு வெளியில் 15 வயது மதிக்கத்தக்க ஒரு சிறுவன் ஒருத்தன் அலங்கோலமாக நின்றுட்டு இருந்தான். அவனுடைய கோலம் அப்படிங்கிறது பிச்சை கேட்பது மாதிரி தோன்றியது. உடனே தீன் காக்கா, தம்பி இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அவன் கையில் கொஞ்சம் பணத்தை கொடுத்தாரு. எந்த அசைவும் இல்லாமல் அவன் பசிக்குதுன்னு சொல்லி சொன்னான். உடனே ஒரு வட்டமான பண்ணை எடுத்து அவன்கிட்ட கொடுத்தாரு. ஆனால் கொடுத்துட்டு இங்கேயே உட்காந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லி வெளியில் கிடந்த ஒரு நாற்காலியை வந்து காட்டினார். அப்போ வீட்டில் இருந்து குடிக்கிறதுக்கு டீயும் வந்துச்சு. உடனே அந்த டீயை அவர் கொஞ்சம் குடிச்சிட்டு அவனுக்கு ஒரு டம்ளரில் ஊற்றி கொடுத்தாரு. டீயை ஊற்றி கொடுத்து அவன்கிட்ட கொடுத்த உடனே அவன்கிட்ட இன்னொரு வட்ட பன் வேணுமா சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்டார் தீன் காக்கா. வேணா போதும் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் சொல்லிட்டான். டீ குடித்த உடனே கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். உடனே இருப்பா போகாத, உன்கிட்ட சில கேள்விகள் கேட்கணும், உன்னுடைய அம்மா அப்பாலாம் எங்கே இருக்காங்க, நீ ஏன் இப்படி அலங்கோலமாக இருக்க அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையோட தீன் காக்கா வந்து கேட்க, அம்மா நான் சின்ன வயசாக இருக்கும் போதே இறந்துட்டாங்க, அப்பா இறந்து 7 நாட்கள் ஆகுது, நான் பக்கத்து கிராமத்துலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த சிறுவன் சொன்னோடனே தீன் காக்காவுடைய கண்கள் வந்து கலங்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மா அப்பா இறந்துட்டாங்களா, சரிப்பா சொந்தக்காரங்க யாரும் இல்லையா, நீ இப்போ எங்கே இருக்க எங்கே போகிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, யாரும் எனக்குன்னு இல்லை, எனக்கு எதுவுமே பிடிக்கல, ஏதாவது வேலை தேடி போகிறேன் அப்படின்னு சொல்லி இந்த சிறுவன் சொல்கிறான். உடனே தீன் காக்கா சொல்கிறாரு, வேலை தேடி போறியா, அப்போ நம்மளுடைய கடையிலேயே வேலை பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அந்த சிறுவன் வந்து சரி அப்படின்னு சொல்லி தீன் காக்காவை பார்த்து வேகமாக தலையாசிக்கிறான். அந்த சிறுவனை பார்த்து தீன் காக்கா சரி வா வீட்டுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவனை அழைச்சிட்டு வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்ச உடனே தன்னுடைய மனைவி பீவியை வந்து அழைக்கிறாரு. மனைவி வந்த உடனே, இந்த பையனை வந்து நான் வேலைக்கு சேர்த்துருக்கேன், அப்துல்லாவுடைய கைலி சட்டையில் புதுசாக ஒன்று எடுத்து வந்துட்டு வந்து கொடுங்க, காலையில் பசியார இவனுக்கும் சேர்த்து வந்து சாப்பாடு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன மகனுடைய கைலி சட்டையை வந்து எடுத்து கொடுக்குறாங்க. இப்போதைக்கு இதை போட்டுக்க, பழசுன்னு நினைக்காத, மறுபடியும் வேற உனக்கு புதுசு வந்து நான் உனக்கு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்ன தீன் காக்காவை பார்த்து அந்த சிறுவன் வந்து புன்னகைக்கிறான். உடனே உன்னுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி தீன் காக்கா கேட்க, உன்னுடைய பேர் என்னன்னு நான் கேட்க மறந்துட்டேன் மத்தியா, அதை சொல்லு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. உடனே அவன் வந்து தன்னுடைய பேர் வந்து மணியன் அப்படின்னும், எல்லாரும் தன்னை சுருக்கமாக மணின்னு சொல்லி கூப்பிடுவாங்கன்னு சொல்லி சொல்கிறான். உடனே அவர் சொல்கிறாரு, காலை வேலை, கடை வேலை, வீட்டு வேலை, வெளி வேலை எல்லாத்தையுமே வந்து இனிமேல் வந்து நல்லா பாரு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மணியனும் சுறுசுறுப்பாக எல்லா வேலையும் பார்த்துட்டு வர்றான். 3 வேளையும் வீட்டு சாப்பாடு அது இதுன்னு குறைவு இல்லாமல் ஒரு மாதம் ஓடிடுச்சு. மணியா இங்கே வா அப்படின்னு சொல்லி அழைச்ச உடனே, தீன் காக்கா அழைச்ச உடனே அந்த குரலுக்கு வேகமாக ஓடி வர்றான். வந்து நிற்கிறான். வந்து நின்ன உடனே உன்னுடைய சம்பளம் வந்து 300 ரூபா அப்படின்னு சொல்லி தீன் காக்கா வந்து கொடுத்துட்டு அவனை வந்து எடுத்துகிட்டு போக சொல்கிறாரு. அதுக்கு அவன் வந்து, மணியன் இப்போ தான் நான் வேலைக்கு சேர்ந்துருக்கேன், இன்னும் எந்த வேலையுமே நான் செய்ய ஆரம்பிக்கலை, அதனால் இப்போ வேணாம் அப்புறமா கொடுங்க, தேவைப்படும் போது கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே மணியன் அப்படின்னு சொல்லிடுறான். உடனே அப்படியா, அதுவும் நல்லது தான் அப்படின்னு சொல்லி அந்த பணத்தை தனியாக வந்து பத்திரப்படுத்தி வச்சுக்கிறார். இப்படி மாதம் மாதம் அவனுக்கு சாப்பாடு கொடுத்துட்றாங்க, அவனுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாத்தையும் பூர்த்தி செஞ்சிடறாங்க. அப்படிங்கிறதுனால அவன் எந்த சம்பளத்தையுமே வாங்காமே அவர் கூடயே வந்து இருந்துகிட்டு இருக்கான். தீன் காக்கா கூடயே அந்த சிறுவன் மணியன் 10 வருஷங்கள் இப்படியே வந்து உருண்டு ஓடிடுச்சு. அவனுக்கு திருமணத்துக்கு வந்து பெண் பார்க்கணும் அப்படிங்கிற நினப்பில் வந்து தீன் காக்கா இருக்கார். அப்போ ஒரு நாள் தீன் காக்காட்ட மணியன் வந்து நான் மெட்ராஸுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி இழுக்கிறான் மணியன். ஏன் இப்போ திடீர்னு மெட்ராஸுக்கு போகணும்னு ஆசைப்பட்ற அப்படின்னு சொல்லி அவர் கேட்டவுடனே, சென்னையில் விஜிபி கோல்டன் பீச்னு ஒன்று இருக்காமே, அது எல்லாத்தையும் பார்த்துட்டு சென்னையை சுற்றி பார்க்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த சிறுவன் சொன்னோடனே, மணியன் சொன்னோடனே தீன் காக்கா வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாரு. ஏன்னா இப்போ தான் உன்னுடைய வாயிலிருந்து ஆசைங்கிற வார்த்தையே வந்திருக்கு, போயிட்டு வா, எவ்வளோ பணம் வேணாலும் வாங்கிக்க, ஆனால் பத்திரமா போயிட்டு வரணும், நீ வந்து வெள்ளந்தியான பிள்ளை, அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி தீன் காக்காட்ட வந்து தீன் காக்கா சொல்கிறாரு. நான் என்ன சின்ன பிள்ளையா தீன் காக்கா, நான் பத்திரமா போயிட்டு வந்துடுவேன், நாளைக்கு ட்ரெயினில் வந்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி மணியன் சொல்கிறான். உடனே தீன் காக்காவும் அரை மணி நேரத்தோட அவனுக்கு வந்து உத்தரவு கொடுக்குறாரு. மணியன் புறப்பட்டு போய் இன்னையோட 10 நாட்கள் ஆயிடுச்சு, இன்னும் அவன் வந்து வீட்டுக்கு திரும்பலை, எந்த ஒரு தொடர்பும் இல்லை. தீன் காக்காவுக்கு ரொம்ப கவலையாயிருச்சு. சென்னையில் அவருக்கு தெரிந்தவர்கள் எல்லாத்தையும் தொடர்பு கொண்டு விசாரிக்கும் போது ஒரு தகவலும் கிடையாது. அவரும் நேரில் போய் 3 நாட்கள் சென்னையிலேயே தங்கி அலைஞ்சு திரிஞ்சு விசாரித்து பார்த்துட்டாரு. ஒரு தகவலும் கிடைக்காம ஏமாற்றத்தோட வீட்டுக்கு வந்துட்டார். மணியா மணியான்னு மூச்சுக்கு 300 தடவை கூப்பிடுறவர் இப்போ ஊமை ஆகிட்டார். அவருடைய அந்த சேமிப்பு பணம், அதாவது அந்த மணியனுக்கு கொடுக்க வேண்டிய அந்த சம்பளம் அது எல்லாத்தையும் சேமித்து வச்சு அந்த சேமிப்பு பணத்தை பார்த்து பார்த்து கண்ணீர் விட்டுருக்காரு தீன் காக்கா. 10 வருடங்களாக அவனுடைய சம்பள பணத்தை வந்து வாங்காமல் என்னை நம்பி வந்து கொடுத்துட்டு போயிட்டானே, எனக்கு ரொம்ப வந்து இப்போ கடனாளி ஆகிட்டனே அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லி கண் கலங்குறாரு. நான் கடனாளி வந்து ஆகிட்டேன். அவனுடைய மனநலமானது ரொம்ப நாட்கள் வாரங்கள் ஆக ஆக ரொம்ப மோசமடையுது. தீன் காக்காவுடைய மனநிலை மாதங்கள் வருடமாகுது, நேரம் உருண்டு ஓடுது. மணியன் வந்து திரும்பலை. அப்போ ஒரு நாள் திடீர்னு எதிர்கடையில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் வந்து, தீன் காக்கா நான் கடையை வந்து காலி செய்ய போகிறேன், நீங்கள் வாடகைக்கு எடுத்துக்கோங்க அந்த கடையை அப்படின்னு சொல்ல, அப்புறம் பட்டுக்கோட்டையிலேருந்து பாக்கு வியாபாரி ஒருத்தர் வந்திருக்காரு. அவர் வந்து உங்ககிட்ட ஒரு வியாபார சங்கதி சொல்லணும்னு சொல்லி கேட்க, சொல்லுங்கள்னு சொல்லி தீன் காக்கா சொல்ல, அதை பார்த்தீங்கன்னா என்னுடைய மச்சான் பெரிய அளவில் கயிறு கால் மிதியடிலாம் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை ஒன்று ஆரம்பிக்கிறாரு, இந்த ஊருக்கு நீங்கள் தான் மொத்த வியாபாரம் வந்து செய்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. நாளைக்கு நான் நேராக வரேன், பொருட்களை வந்து பார்த்துட்டு பேசிக்குவோம் அப்படின்னு சொல்லி தீன் காக்கா சொல்ல, மத்தியானம் சாப்பாட்டுக்கு வீட்டுக்கு வந்த தீன் காக்கா தன்னுடைய மனைவி பீவி கிட்ட, ஏற்ற வீட்டு ராமச்சந்திரன், அதாவது ஏற்ற கடையில் இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் வந்து கடை காலியாகி நம்மளை வந்து எடுத்துக்க சொல்கிறான். அவர் போன கொஞ்ச நேரத்திலேயே பட்டுக்கோட்டையிலேருந்து ஒரு வியாபாரி ஒருத்தர் வந்து வந்தார், பாக்கு வியாபாரி. அவர் வந்து தன்னுடைய மச்சான் கால் மிதியடி வியாபாரம் எல்லாம் செய்கிறதாகவும் அதை வாங்கி எதிர்கடையில் வந்து வியாபாரம் ஆரம்பிக்கலாம்னு யோசனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி தீன் காக்கா சொல்கிறார் மனைவிட்ட. உடனே கடையை பார்த்துக்க வந்து ஆள் வேணாமா, பார்த்து யோசிச்சு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மனைவி சொன்னோடனே அவர் அமைதியாயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழித்து மணியனுடைய காசு அப்படியே இருக்கிறத பார்க்குறாரு. அவனையும் காணலை. அதனால் அந்த காசை ஒரு முதலீடாக போட்டு நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணுறாரு. உடனே அவருடைய மனைவியும் அவருடைய எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டு இறைவன்கிட்ட வந்து பிரார்த்திக்கிறாங்க. அன்றைக்கி மாலையே ராமச்சந்திரனை கூப்பிட்டு, எதிர்கடை ராமச்சந்திரனை கூப்பிட்டு கடைக்கு வந்து முன்பணம் கொடுத்துட்டாரு. அடுத்த நாள் புறப்பட்டு போய் மிதியடியினுடைய தரத்தையும் அழகையும் பார்த்த திருப்தியை கொண்டு அந்த வியாபாரியிடம் மைத்துனருடைய பணத்தையும் கொடுத்து விட்டு தொகையை அனுப்பும்படியாகவும் சொல்லிட்டார் தீன் காக்கா. அடுத்தடுத்த வாரங்களில் புதிய கடைகள் திறக்கப்படுது. மிதியடி மட்டும் இல்லாமல் கயிறு, கயிறு சார்ந்த பொருட்கள், துணிப்பைகள், தலையணை பாய் அப்படின்னு பல பொருட்கள் வந்து நிரப்பப்பட்டுச்சு அந்த கடை முழுக்க. இன்னும் பல வகையான பொருட்கள், நல்ல திருப்தியான வியாபாரம், போதுமான லாபம், தரமான பொருள் அப்படின்னு சொல்லி அந்த கடை வந்து நகரினுடைய ஒரு அடையாளமாகவே மாறி போயிருச்சு. தீன் காக்கால் நம்பவே முடியல அந்த கடையுடைய வளர்ச்சியும் வியாபாரத்தையும். அந்த கடையை ஆரம்பித்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் வந்து கடந்துருச்சு. இப்போது மறுபடியும் ஒரு நாள் தொழுதுட்டு கடைக்கு திறந்து உட்காந்துருந்தா, கடையை திறந்து உட்காந்துருந்தா தீன் காக்கா அப்போ தூரத்தில் யாரோ ஒருவர் வந்து கடையை நோக்கி வர்றதை தன்னுடைய கூர்மையான பார்வையால் பார்க்குறாரு. பார்த்தா அருகில் வந்து வெறுமையான பார்வையை வந்து சேர்த்துக்கிட்டே நல்லா இருக்கீங்களா காக்கா அப்படின்னு சொல்லி ஒரு குரல் வந்து கேட்குது. பார்த்தா அந்த மணியன் தான் வந்திருக்கான். என்ன ஆச்சுப்பா உனக்கு, சென்னை போயிட்டு வரேன்னு சொல்லி போனவன் தான் எந்த செய்தியுமே இல்லையே, நானும் தேடாத இடம் இல்லை, எங்கே போனேன், என்ன ஆச்சு உனக்கு, ஒரு கடுதாசி இல்லை, தவிச்சு போயிட்டேன் மணியா அப்படின்னு சொல்லி தீன் காக்கா சொல்ல அவருடைய கண்களில் கண்ணீர். அப்புறம் ஒரு பெண்ணுடைய மானத்தை காப்பாற்ற போய் கொலை குற்றவாளி ஆகி போய் 7 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றுட்டேன் காக்கா, உங்கள் முகத்தை பார்க்க கூச்சமாக இருக்குது காக்கா அப்படின்னும். அது மட்டும் இல்லாமல் நீ தவறு செய்ய மாட்ட மணியா, எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியும், இங்கே வா, உனக்கு முன்னாடி இருந்தது போலவே இப்போவும் நான் வந்து இருக்கேன் எப்போதும் துணையா. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய வாலிபம் இல்லாமல் போயிடுச்சு, உடல் பலமும் இல்லாமல் போயிடுச்சு காக்கா அப்படின்னு சொல்லி இந்த மணியன் வந்து சொல்கிறான் கண்ணீரோட. உடனே வந்து அப்படிலாம் சொல்லாத, நாங்கள் இல்லையா உனக்கு, முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொல்லி கடையில் இருந்த பிஸ்கட் பாக்கெட்டை கொடுத்துட்டு தனக்கு வந்து டீயும் ஒரு டம்ளரில் வந்து ஊற்றி கொடுக்குறாரு. டீயை குடிச்சிட்டு தன்னை ஆஸ்வாசப்படுத்திக்கிட்ட மணியன், உன்னை பார்க்கணும்னு தோணுது, பார்த்துட்டேன், கிளம்புறேன் காக்கா அப்படிங்கிறான். அப்படி சொன்ன உடனே மணியனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு எங்கப்பா போகிறேன்னு சொல்லி கேட்குறாரு காக்கா. தெரியல காக்கா, நீயாவது தெரிந்தவர்களை பார்க்க கூச்சமாக இருக்குது, அதாவது சிறைக்கு போயிட்டு வந்தால் தவறு செஞ்சவன் சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க, என்னால் அதை தாங்கிக்க முடியாது காக்கா, எங்கேயாவது போய் நான் பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவன் சொன்னோடனே, எங்கே போக போகிற அப்படின்னு சொல்லி காக்கா கேட்டோடனே, போய் ஏதாவது வேலை பார்த்து கிடைக்கிறத சாப்பிட்டுட்டு என் காலத்தை ஓட்டிடுவேன் காக்கா, நான் கிளம்புறேன் காக்கா அப்படின்னோடனே மணியனுடைய கண்கள் வந்து கண்ணீர் சிந்தியபடியே அப்படியே கிளம்ப ஆரம்பிக்கிறான். அப்போது ஏன் இப்படி, நான் உனக்கு இல்லையா, என்னை பற்றி நீ என்ன நினச்சிட்ட அப்படின்னு சொல்லி காக்கா சொன்னோடனே, அனாதையாக நான் இருந்தபோது உங்கள் வீட்டில் ஒருத்தனாக நினச்சி நீங்கள் வந்து என்னை காப்பாற்றுனீங்க, மேற்கொண்டு உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க எனக்கு வந்து மனசு இல்லை காக்கா, நான் எங்கேயாவது போகிறேன் காக்கா அப்படின்னு சொல்லி மணியன் சொல்கிறான். உடனே கோபமான தீன் காக்கா, எங்கே வேணாலும் போ, அந்த எதிரிலேயே இருக்கக்கூடிய கடை வந்து உனக்கு சொந்தமானது, அதை விற்று காசாக எடுத்துக்கிட்டு எங்கே வேணாலும் போ அப்படின்னு சொல்லி காக்கா சொன்னோடனே அவர் கை காட்டின திசையை நோக்கி மணியன் பார்க்குறான். அங்கே மணியன் மெர்ச்சன்ட் அப்படின்னு சொல்லி பேரோட ஒரு கடை வந்து இருக்குது. நான் திறந்த கடை இது, அது வந்து பெரிய அளவில் அல்லாவுடைய புண்ணியத்தால் வளர்ந்து பெரிய மரம் போல் வந்து நிற்கிது, இது உனக்கு மட்டுமே சொந்தமானது, இந்தா சாவி, போய் அந்த கடையை திறந்து கல்லால் உட்காரு, இதுக்கு முன்னாடி வீட்டில் போய் நல்லா குளிச்சுட்டு புது ஆடையெல்லாம் வந்து உடுத்திட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறமா இங்கே வந்து உட்காரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு மணியனை பார்த்து. மணியன் அப்படியே திகச்சு போயிடுறான். இன்னும் ஏன் இருக்க, கிளம்பி போய் குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. உடனே குளிச்சுட்டு வந்து பார்க்குறான், கடனை அடைக்காமல் நான் ஹச்சுக்கு கூட போகாமல் கிடக்கேன், சம்பாதிச்ச காசு இதில் வந்து நீ கூச்ச நாச்சம் இல்லாமல் பெரும்பாடுபட்டு சம்பாதிச்ச காசு இது, சாவியை வாங்கிக்கொள் மணியா அப்படின்னு சொல்லி குரல் தழுதழுதுக்கு அந்த சாவியை வந்து கொடுக்குறாரு. அந்த காக்கா வந்து சாவியை கொடுத்தோன்னே மணியன் கண்களில் கண்ணீர் வந்து சாக சாழையாக வழியுது. ஏன்னா அது அவன் சம்பளமே வாங்காமல் இவனுடைய சம்பள பணத்தை பூரா அவர் சேர்த்து வச்சுருந்தார் பார்த்தீங்களா, அந்த காசு அதை தான் வந்து அப்படியே மணியன்ட்ட வந்து தீன் காக்கா வந்து கொடுக்குறாரு. ஒரு மனிதன் உண்மையாக வந்து உழைக்கிற போது, யாருக்கும் தீங்கு நினைக்காமல் தன்னுடைய வேலையை மட்டும் தொடர்ச்சியாக செய்கிற போது அந்த மனிதனுக்கு வெற்றி அப்படிங்கிறது எப்போதுமே கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தான் இந்த கதை. அதனால தான் இந்த கதை வந்து கொஞ்சம் லெங்க்த்தியாக இருந்தாலுமே இந்த வீடியோ வந்து நிறையா பேருக்கு பயனளிக்கும் அப்படிங்கிறதுனால இந்த ஒரு இன்ஸ்பிரேஷனான, இந்த ஒரு இன்ஸ்பைரிங்கான மோட்டிவேஷனான ஸ்டோரியை நம்ம சேனலில் பதிவிட்டிருக்கோம். நம்மளும் இந்த மணியன் மாதிரியே யாருக்கும் தீங்கு இல்லாமல் நல்ல எண்ணத்தோட பயணத்தை தொடருவோம். இந்த மணியனுக்கு கிடைத்த தீன் காக்காவை போல் ஒவ்வொருவருக்கும் ஆதரவற்றவர்கள் எல்லாருக்கும் ஒருத்தர் வந்து கிடைச்சாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களும் வாழ்க்கையில் வந்து வெற்றி பெறுவாங்க. இதில் இந்த மணியன் தீன் காக்கா அவர்களுடைய இந்த உறவு முறை பற்றி பார்க்கும்போதும் இந்த மணியனுடைய இந்த ஒரு வெற்றியை பார்க்கும்போது உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது, உங்களை இந்த கதை வந்து எவ்வளவு நெகிழ வைக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன் தெரிவிங்க. மேலும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதிகமான பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இது மாதிரி நம்ம சேனலுடைய தொடர் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்பலை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.